இங்கிலாந்து அணியின் கேப்டன் பென் ஸ்டோக்ஸ் பேசுவதற்கு முன்பாக ஒவ்வொரு வார்த்தையையும் சிந்தித்து பேச வேண்டும் என்று இந்திய கிரிக்கெட் வீரர் அஸ்வின் பதிலடி கொடுத்துள்ளார். டெஸ்ட் கிரிக்கெட்டில் காயம் அடைந்து விலக வேண்டிய கட்டாயம் ஏற்படும் வீரர்களுக்கு பதிலாக மாற்று வீரர்களை களமிறக்கலாம் என்ற விவாதம் தொடர்பாக பென் ஸ்டோக்ஸ் கூறிய கருத்துக்கு அஸ்வின் கொந்தளித்துள்ளார். அது குறித்து விரிவாக பார்க்கலாம். இந்திய டெஸ்ட் கிரிக்கெட் அணி இங்கிலாந்து சுற்றுப்பயணம் மேற்கொண்டு 5 போட்டிகள் கொண்ட ஆண்டர்சன் டெண்டுல்கர் டிராபி தொடரை விளையாடி முடித்திருக்கிறது. இத்தொடரில் இந்தியா 2 போட்டிகள், இங்கிலாந்து 2 போட்டிகள் மற்றும் ஒரு போட்டி டிராவில் முடிந்ததால் தொடர் 2-2 என்ற கணக்கில் சமனில் முடிவடைந்தது. இந்த தொடரில் லண்டன் ஓவல் மைதானத்தில் நடைபெற்ற கடைசி போட்டி மிகவும் விறுவிறுப்பாக சென்றது. குறிப்பாக காயமடைந்த வேகப்பந்து வீச்சாளர் கிறிஸ் வோக்ஸ் ஒற்றை கையுடன் பேட்டிங் செய்ய வந்தது ரசிகர்கள் இடையே வியப்பையும் ஆச்சரியத்தையும் ஏற்படுத்தியது. இது தொடர்பான வீடியோவும் சமூக வலைதளத்தில் வைரலாகி வருகிறது. இதேபோல் 4வது டெஸ்ட் போட்டியின் போதும் இந்திய அணியின் ரிஷப் பண்ட் காலில் ஏற்பட்ட காயத்தையும் கண்டுகொள்ளாமல் களமிறங்கி அரை சதம் அடித்தார். இதனால் டெஸ்ட் கிரிக்கெட்டில் கன்கஷன் சப்ஸ்டிடியூட் இருப்பதைப் போல் காயத்திற்கும் மாற்று வீரரை களமிறக்கும் வகையில் விதிகளை மாற்ற வேண்டும் என்ற விவாதம் தொடங்கியது. இதற்கு இந்திய அணியின் பயிற்சியாளர் கௌதம் கம்பீர் ஆதரவு தெரிவித்திருந்தார். ஆனால் இங்கிலாந்து அணியின் கேப்டன் பென் ஸ்டோக்ஸ் இது மிகவும் ஆபத்தான யோசனை, ஏனென்றால் இந்த விதியில் உள்ள சிக்கலை பயன்படுத்தி புதிய வீரர்களை சில அணிகள் களமிறக்கக்கூடும், சோர்வாக இருக்கும் வீரர்களையும் மாற்றிவிட்டு புதிய வீரர்களை கொண்டு வருவார்கள், இந்த விவாதமே ஒரு ஜோக் என்று கூறினார். இந்த நிலையில் பென் ஸ்டோக்கின் இந்த பேச்சுக்கு ரவிச்சந்திரன் அஸ்வின் பதிலடி கொடுத்துள்ளார். இது தொடர்பாக பேசிய அவர், நானும் பென் ஸ்டோக்கின் ரசிகர்தான், ஆனால் பென் ஸ்டோக் பேசுவதற்கு முன் கொஞ்சம் யோசித்து பேச வேண்டும். கிறிஸ் வோக்ஸ் இன்று தனது காயத்தை பற்றி எந்த கவலையும் இன்றி களம் இறங்கினார், அவருக்கு சல்யூட். ஆனால் ரிஷப் பண்ட் போன்ற ஒரு வீரர் இங்கிலாந்து அணியில் இருந்தால் அவருக்கு மாற்று வீரர் எடுத்துக்கொள்ளலாம் என்றால் அதனை ஸ்டோக்ஸ் வேண்டாம் என்பாரா? ஆபத்தானது, ஜோக் என்ற வார்த்தைகள் எல்லாம் சரியானதா? பென் ஸ்டோக் யோசித்து பேசவில்லை என்றால் கர்மா உடனடியாக திருப்பி அடிக்கும் என்று தெரிவித்துள்ளார். கடந்த சில ஆண்டுகளாகவே காயமடைந்த வீரர்களுக்கு மாற்று வீரரை களமிறக்க வேண்டும் என்ற விவாதம் நடந்து வருவது குறிப்பிடத்தக்கது.